சென்னை துறைமுகம் இந்தியாவின் முக்கியமான ஏற்றுமதி மையங்களில் ஒன்றாக திகழ்கிறது. குறிப்பாக கார் ஏற்றுமதியில் இந்த துறைமுகம் மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளது. துறைமுகத்துக்குள் சென்றாலே ஆயிரக்கணக்கான புதிய கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இந்த கார்களெல்லாம் ஹூண்டாய், ரெனால்ட், நிசான் போன்ற இந்தியாவில் தயாரிக்கப்படும் வாகனங்கள். உலக சந்தைகளுக்கு அனுப்ப தயாராக இருக்கும் வாகனங்கள். ஏற்றுமதிக்கு முன் ஒவ்வொரு காரும் இறுதியான தர சோதனையை கடந்து சிறப்பு ஏற்றுமதி யார்டில் சீராக ஒழுங்குபடுத்தி வைக்கப்படுகிறது. பெரிய ஆர்ஓஆர் கப்பல்கள் வரும்போது இந்த கார்கள் ராம்ப் வழியாக கப்பலுக்குள் செலுத்தப்படுகின்றன. கடலிலிருந்து ஒரு பார்வை எடுத்தாலே இந்த எண்ணிக்கையைக் கண்டு ஆச்சரியமாகும். வெண்மை நிறத்தில் சிவப்பு, நீலம் போன்ற பல்வேறு நிறங்களில் ஆயிரக்கணக்கான கார்கள் பரவலாக நிற்கும் காட்சியே ஒரு பெரிய தொழில்துறை நகரம் போல தெரியுமே. இந்த கார்கள் இங்கிருந்து ஆப்பிரிக்கா, மிடில் ஈஸ்ட், தென் அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு புறப்படும். சொல்லப்போனால் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கார்கள் உலகத்துக்கு பயணம் தொடங்கும் முதல் படி இதுதான். சென்னை துறைமுகம்.